வணக்கம். நாம் இந்த பதிவில் தமிழ் ஒன்பதாம் வகுப்பில் இயல் ஏழு திருப்புதல் பண்ண போகிறோம். ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு முயற்சிகள் இருக்கணுங்க. ஒரு வெற்றி தான், அதுக்கான பல ஆயிரம் முயற்சிகள், ஏன் பல லட்சம் முயற்சிகளோட அந்த ஒரு வெற்றிக்காக நிறைய பேர் காத்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ நாம் எவ்வளோ முயற்சி பண்ணணும் அப்படின்னு யோசிச்சு பாருங்கள். வெற்றி ஒன்று தான், முயற்சி நிறைய இருக்கணும், பல வழிகளில் இருக்கணும். டெய்லி சாப்பிட்ற மாதிரி தூங்குற மாதிரி முயற்சி என்ன பண்ணணும், இன்றைக்கி என்ன முயற்சி பண்ணணும், நேற்றைய விட இன்றைக்கி அதிகமான முயற்சி பண்ணணுமா அப்படிங்கிறத யோசிச்சுக்கிட்டே இருக்கேன். தொடர்ந்து முயற்சி பண்ணுங்கள், வெற்றி உங்கள் கைகளை தேடி வரும். வாழிய நிலனே அப்படின்னு கொடுத்துருக்காங்க இயல் ஏழுக்கு. முதல்ல உரைநடை, இந்திய தேசிய இராணுவத்தில் தமிழர் பங்கு, சீவக சிந்தாமணி, முத்தொள்ளாயிரம், மதுரை காஞ்சி, சந்தைங்கிற துணைப்பாடம், ஆகுபெயர் இலக்கணம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டாம் ஆண்டு பிப்ரவரி பதினஞ்சாம் ஆண்டு ஆங்கிலேய படை வந்து மலேயாவில் ஜப்பான் கிட்ட சரணடைஞ்சது. அங்கே இருக்கிற இந்திய வீரர்களை வச்சு அவங்க மோகன் சிங் அப்படிங்கிறவரை தலைமையாக வச்சு இந்திய தேசிய இராணுவத்தை உருவாக்குனாங்க. ஃபஸ்ட்டு யார் தலைமைனா மோகன் சிங். உருவாக்குனது ஜாப்பனியர்கள். ஜாப்பனியர்கள் உருவாக்குன ஐஎன்ஏக்கு தலைமை வந்து மோகன் சிங் தான் ஃபஸ்ட்டு இருந்தார். அதாவது நம்ம தமிழ்காரவங்களை நம்ம நாட்டில் இருக்கிற ஆங்கிலேயரை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்காக அனுப்புகிறாங்க. நீர்மூழ்கி கப்பல் மூலமாக கேரளாவுக்கு குஜராத்துக்கும் அனுப்புகிறாங்க. பர்மா காடுகள் வழியாகவும் இந்தியாவுக்கு ஆள்களை அனுப்புகிறாங்க. அதில் நிறைய பேரை சிறை பிடிச்சிட்டாங்க. சென்னைக்கு வந்து நிறைய அதில் சிறைப்பிடிக்கப்பட்டவங்க சென்னையில் சிறையில் அடைக்கப்பட்டு மரண தண்டனையும் விதிக்கப்பட்டது. இது வந்து வெறும் இன்ஃபர்மேஷன் தான். நேதாஜி சு சுபாஷ் சந்திர போஸ் போகிறாரு தேசிய இராணுவத்தோட பொறுப்பை ஏற்கிறதுக்காக, தலைமை பொறுப்பை ஏற்கிறதுக்காக போகிறாரு. ஏற்கனவே யார் தலைமையில் இருக்கிறது? மோகன் சிங் தான். ஜாப்பனியர்கள் அமைச்ச ஐஎன்ஏக்கு தலைமை யாருன்னா மோகன் சிங். அந்த பொறுப்பை ஏற்றுக்க தான் இவர் போகிறாரு. தொண்ணூற்றி ஒரு நாட்கள் நீர்மூழ்கி கப்பலில் பயணம் செஞ்சு ஜெர்மனிலேருந்து சிங்கப்பூருக்கு போகிறாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணாம் ஆண்டு ஜூலை ஒம்போதாம் தேதி பதவியை ஏற்றுக்கிறாரு. அவர் பதவி ஏற்று முதல் கூட்டத்தில் பேசும்போது தான் டெல்லியை நோக்கி செல்லுங்கள் அப்படின்னு சொல்கிறாரு. டெல்லி சாலோ அப்படின்னு சொன்னது யாருன்னு கேட்டால் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் தான் அப்படின்னு போர் முழக்கம் செஞ்சார். நேதாஜி தலைமையில் இருந்த இந்திய தேசிய இராணுவம் வந்து பிரிட்டிஷ் அரசை வந்து பிரித்தானிய அரசனா பிரிட்டிஷ் அரசை வந்து எதிர்த்துச்சு. அப்போது நம்ம தமிழ்நாட்டில் இருந்த பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் வந்து எதிர்க்கிறதுக்கு இந்தியர்கள் தமிழர்கள் நிறையா பேரை திரட்டி தேசிய இராணுவத்துக்கு அம அனுப்பி நமக்கு வலு சேர்த்தாரு அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி இந்திய தேசிய இராணுவ படையின் தலைவராக இருந்த தில்லான் இந்திய தேசிய இராணுவத்தின் இதயமும் ஆத்மாவும் தமிழர்கள் தான் அப்படின்னு சொல்கிறாரு. தில்லான் வந்து இந்திய தேசிய இராணுவ படையின் தலைவராக இருந்திருக்காரு தில்லான். இவர் வந்து இந்திய தேசிய இராணுவத்தின் இதயமும் ஆத்மாவும் தமிழர்கள் தான் அப்படின்னு சொல்கிறாரு. இவரும் ஒரு பிரிவுக்கு தலைவராக இருந்திருக்காரு. அதே மாதிரி பசும்பொன்னை பற்றி சொல்லியிருக்காங்க பாருங்கள். பசும்பொன் சொன்னது, நேதாஜியே தமிழ் வீரர்களை பாராட்டி நான் மறுபடியும் பிறந்தால் ஒரு தென்னிந்திய தமிழனாக பிறக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சொன்னதா பசும்பொன் முத்துராமலிங்கனார் சொல்கிறாரு.
அந்த படையிலே வான்படை பிரிவுன்னு ஒன்று கொடுத்துருக்காங்க. அந்த வான்படை பிரிவுக்கு நாற்பத்தஞ்சு வீரர்களை நேதாஜி தேர்வு செஞ்சு த சிறப்பு பயிற்சி பெறத்துக்காக அனுப்புகிறாங்க. எங்கனாக்கா ஜப்பானில் உள்ள இம்பீரியல் மிலிட்ரி அகாடமிக்கு போகிறாங்க. அங்கே போன அந்த நாற்பத்தஞ்சு பேரோட பிரிவுக்கு பேர் தான் வந்து டோக்கியோ கெடட்ஸ் அப்படின்னு பேர். அதில் நாற்பத்தஞ்சு பேர் இருந்தாங்க அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த சூழலில், இந்த போர் சூழலில் டோக்கியோவுக்கு போகிறதே பெரிய சவாலாக இருந்திருக்கு. பர்மாவிலேருந்து காட்டு வழியாக பயணம் செய்யணும். அதுக்கப்புறம் சயாம் அப்படிங்கிற மரண ரயில் பாதையை கடந்து படகு வழியாக தப்பி சென்று பழைய கப்பலில் ஏறி சீரும் அலைகளில் சிக்கி தவித்து முடிவில் ஜப்பானின் கியூசு தீவை அடைந்தன. ஜப்பானில் கியூசு தீவை போய் அடைங்கிறாங்க. அந்த தீவு கடற்கரையில் வசம் இருந்த காலை ஐந்து மணிக்கு எழுந்து மூன்று கல் தூரம் ஓடணுமா. அப்போது வந்து குளிர் வந்து ஜீரோ டிகிரியில் இருக்கும், அது ரொம்ப கஷ்டமானது அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஐந்து நிமிட ஓய்விற்கு பிறகுதான் சிறப்பு பயிற்சிகள் அந்த எப்படி பண்ணாங்க அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. இது ஞாபகம் வச்சுக்கோங்க. இது எதில் இருக்குது அப்படின்னா பசும்பொன் மடல் அப்படிங்கிற நூலில் இருக்குது. மகளிர் பிரிவும் இருந்திருக்கு. அதுக்கு த இராணுவத்தில் ஜான்சி ராணி பெயரில் ஒரு பெண்கள் படை உருவாக்கப்பட்டிருக்கு. அந்த ஜான்சி ராணி படைக்கு தலைமை ஏற்றது வந்து டாக்டர் லக்ஷ்மி. இந்த படையில் வந்து ஜானகி, ராஜாமணி அவங்கெல்லாம் கூட இருந்தாங்க. அந்த கெடட்ஸ் அகாடமிக்கு அம் அனுப்பிச்சாங்க இல்லையா, டோக்கியோ கெடட்ஸ்க்கு போனதில் சிறந்த பயிற்சி பெற்றவராக இருந்தவர் வந்து கேப்டன் தாசன். அந்த நாற்பத்தஞ்சு பேரில் ஒருத்தர் யாருன்னு கூட கேட்கலாம். கேப்டன் தாசனும் அதில் ஒருத்தர். இது இந்த நாற்பத்தஞ்சு பேரில் அதிகமானவங்க தமிழர்களாக தான் இருந்தாங்களாம். அதில் பயிற்சி பெற்றவர் தான் இந்த கேப்டன் தாசன் அப்படிங்கிறவர். நேதாஜியின் பொன்மொழிகள்: அநீதிகளுக்கும் தவறான செயல்களுக்கும் மனம் ஒப்ப இடம் தருதல் மிக பெரிய குற்றமாகும். நீங்கள் நல்ல வா நல்வாழ்வை தந்தே ஆக வேண்டும். நல்வாழ்வை தந்தே ஆக வேண்டும் என்பதுதான் காலத்தால் மறையாத சட்டமாகும். எந்த விலை கொடுத்தாவது சமத்துவத்திற்கு போராடுவதே மிகச் சிறந்த நற்குணமாகும். மனதை மலர வைக்கும் இளங்கதிரவனின் வைகை பொழுது வேண்டுமா? அப்படியானால் இரவில் நீண்ட நேரங்கள் வாழ கற்றுக்கொள்ளுங்கள். இன்னொரு பொன்மொழி: விடுதலையினால் உண்டாகும் மகிழ்ச்சி, சுதந்திரத்தினால் உண்டாகும் மன நிறைவு வேண்டுமா? அப்படியானால் அதற்கு விலை உண்டு. அதற்கான விலை துன்பமும் தியாகமும் தான். இரண்டாம் உலகப் போர் போது பர்மாவில் நடந்தது மிக கொடூரமான போர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்திய தேசிய இராணுவம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலில் மார்ச் பதினெட்டில் ஆங்கிலேயரை வென்று இந்தியாவிற்கு மணிப்பூர் பகுதியில் மொய்ராங் என்ற இடத்தில் மூவர்ண கொடியை ஏற்றியது. ஆனால் அது ரொம்ப நேரம் நீடிக்கலை. திரும்பவும் வெற்றி நிலை பெற்றது. அமெரிக்கரும் ஆங்கிலேயரும் சேர்ந்து போரிட்டதால் இந்த வெற்றி நிலை பெற்று நீடிக்கலை. திரும்ப வந்து தோத்துட்டோம். ஜ இந்த போரில் வந்து ஒரு லட்சம் பேர் இந்தியரும் ஜப்பானியரும் வீரநரம் வீர மரணம் அடைஞ்சாங்க. ஒரு லட்சம் பேர் கொல்லப்பட்டிருக்காங்க. இப்போ இந்த இடத்துல நடந்த போர் எந்த இடம்னா மோய்ராங் அப்படிங்கிற இடம், மணிப்பூர் பகுதியில் இருக்குது இந்த மோய்ராங்கிற இடம். டேட் பார்த்திங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு மார்ச் பதினெட்டு. அதே மாதிரி நிறைய பேர் இந்திய தேசிய இராணுவத்திலேருந்து தூக்கிலிடப்பட்டிருக்காங்க. யாரால்? பிரிட்டிஷால். நம்ம ஆளுங்க தான் போய் இந்திய தேசிய இராணுவத்தில் சேர்றாங்க. அங்கேருந்து இங்கே வரும்போது அவங்கள பிடிச்சி தேச துரோகிகள் அப்படின்னு சொல்லி தூக்கில் போடுறாங்க. நம்ம சென்னையிலே தான் நடந்திருக்குது. எந்த வருஷம்னா நாற்பத்தி மூணு நாற்பத்தி ஐந்து ஆண்டுகளில் பதினெட்டு இளைஞர்கள் தூக்கிலிடப்பட்டிருக்காங்க.
நாற்பத்தி நாலில் பதினெட்டே வயதான ராமு என்பவர் தூக்கிலிடப்பட்டார். அவர் தூக்கிலிடப்படுறதுக்கு முதல் நாள் இரவு, நான் என் உயிரை கொடுப்பதற்கு கொஞ்சமும் கவலைப்படவில்லை, ஏனெனில் நான் கடவுளுக்கு எதிராக ஒன்றும் செய்யவில்லை. அதே மாதிரி மரண தண்டனை பெற்ற அப்துல் காதர் சொல்கிறாரு, வாழ்வின் பொருள் தெரிந்தால்தான் மனிதன் மேல்நிலை அடைவான். நாட்டிற்காக உயிர் நீத்த முழு நிலவை போன்ற தியாகிகள் முன்பு நாங்கள் மெழுகுவர்த்திகள். மெழுகுவர்த்திகள்னு சொன்னது அப்துல் காதர். அப்துல் காதர் வந்து மெழுகுவர்த்திகள்னு சொல்லியிருக்காரு. அதே மாதிரி பதினெட்டு வயதான ராமு வந்து நான் வந்து இது இறைவனுக்கு எதிராக ஒன்றும் செய்யலை, கடவுளுக்கு எதிராக ஒன்றும் செய்யலை அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த இந்திய தேசிய இராணுவங்கிற நூலை எழுதுனது வந்து மாசு அண்ணாமலை. இவர் வந்து இந்திய தேசிய இராணுவத்தோட தமிழர் பங்கு அப்படிங்கிற நூல்லேருந்து அதை எடுத்திருக்காங்க. இந்த நூலுக்காக தமிழக அரசின் பரிசு பெற்றவர். இவர் தலைமையில் எடுக்கப்பட்ட குறும்படங்கள் சரி சர்வதேச அளவில் பரிசுகள் பெற்றிருக்கு. இவர் வந்து ஷார்ட் ஃபிலிம் எடுத்திருக்காரு. அடுத்து சீவக சிந்தாமணி திருத்தக்க தேவர் நூல்வெளி பார்க்கணும். சீவக சிந்தாமணி ஐம்பெரும் காப்பியங்கள் ஒன்று. இது விருத்தப்பாவால் இயற்றப்பட்ட முதல் காப்பியம். இலம்பகம் என்ற உட்பிரிவை கொண்டது. இதில் பதிமூணு இலம்பகங்கள் இருக்குது. இந்நூல் மணநூல்னு சொல்கிறோம். நாமக்கல் இலம்பகத்தில் நாட்டு வளம் அப்படிங்கிற பகுதியில் தான். நாட்டு வளங்கிற பகுதி எங்கே இருக்குது? நாமக்கல் இலம்பகத்தில் இருக்குது. இதோட ஆசிரியர் வந்து திருத்தக்க தேவர். இவரு சமண சமயத்தை சார்ந்தவர். இவர் இன்பச்சுவை மிக்க இலக்கியம் இயற்ற முடியும் அப்படிங்கிறதுக்காகவே இந்த காப்பியத்தை இயற்றியிருக்காரு. இவரது காலம் ஒன்பதாம் நூற்றாண்டு. சீவக சிந்தாமணி பாடுறதுக்கு முன்னாடி ஒரு முன்னோட்டமாக நரிவிருத்தம்ங்கிற நூலையும் எழுதியிருக்காரு. ஏமாங்கத நாட்டு வளம் பார் போற்றும் ஏமாங்கதம். காய்மாண்ட தெங்கின் பழமில கமுகின் நெற்றி பூமாண்ட தீந்தேன் தொடைக்கீறி வருக்கை போழ்ந்து தேமாங்கனி சிதறி தேமாங்கனி சிதறி வாழைப்பழங்கள் சிந்தும் ஏமாங்கதம் என்றும் இசையால் திசை போயாது உண்டோ. தெங்குனா தேங்காய், இசைனா புகழ், வறுக்கைனா பலாப்பழம், நெற்றினா உச்சி. வறுக்கைனா பலாப்பழம். அதாவது தென்னை மரத்துலேருந்து தேங்காய் விழுந்து பாக்கு மரத்து மேலே இருக்க தேன் செதறி வாழை மாம்பழம் எல்லா இடத்துலையுமே செதறி போய் வந்தது அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அடுத்து வாரி வழங்கும் வள்ளல். வள்ளல் கைத்தல் மாந்தரின் மால்வரை கொள்ளை கொண்ட கொழுநிதி குப்பையை உள்ளம் இல்லா உள்ளம் இல்லவர்க்கு ஊர்தோறும் உய்த்து உராய் வெள்ளம் நாடு மடுத்து விரைந்ததே. மால்வரைனா பெரிய மலை, மடுத்துனா பாய்ந்து, மடுத்துனா பாய்ந்து, கொழு நிதினா திரண்ட நிதி. இறந்து கேட்குறவங்களுக்கு, வேணும்னு கேட்குறவங்களுக்கு இல்லைன்னு கொடுக்குறாத, இல்லை அப்படின்னு சொல்லாத வள்ளல் மாதிரி மலையிலேருந்து வாரி வருதான் வெள்ளம். வெள்ளம் வந்து ஊக்கம் இல்லாதவங்களுக்கு கொடுத்து உதவுற மாதிரி அந்த வெள்ளம் வந்து நாட்டில் இருக்க எல்லாருக்கும் செல்வத்தை கொடுக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மனம் கமலும் கழனி. கழனினா வயல். பார்க்கலாம். நெரு நெறிமறுப்பு எருமையின் ஒருத்தல் நீள் இனம் செறிமறுப்பு ஏற்றினம் சிலம்பம் பண் உரிப்ப பொறிவரி பொறிவரி வாரலினம் இரிய புக்குடன் வெறிகமலம் கழனியும் கழனியுள் உழுநர் வெள்ளமே. கழனியுள் உழுநர் வெள்ளமே. மறுப்புனா கொம்பு, வெறினா மனம், கழனினா வயல், செறினா சிறந்த, இரியன ஓட. இரியனா ஓட.
இதில் வாரல் இனம்னு கொடுத்துருப்பாங்க. வாரல்னா மீன்களை குறிக்கும். ஓகேவா? நேரான கொம்பை வச்சுருக்க எருமை மாடு எரு குதிக்கும்போது போடுற சத்தத்தை கேட்டு மீன்கள் வந்து பயந்து ஓடுது அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. தலைவணங்கி விளைந்த நெற்பயிர். சொல்லரும் சூழ்பசு பாம்பின் தோற்றம் போல் மெல்லவே கரு இருந்து ஈன்று மெல்லாளர் செல்வம் செல்வமே போல் தலை நிறுவி தோர்ந்த நூல் தோர்ந்த சாரி தேர்ந்த நூல் கவிசேர் மாந்தரின் இறைஞ்சி காய்த்தவை. இது வந்து ஆற்று நீர் பொருள்களுக்கு எடுத்துக்காட்டாக கொடுத்துருப்பாங்க. சொல்லரும் பூ சூழ்பசு சொல்லரும் சூழ்பசு பாம்பின் தோற்றம் போல். இது வந்து திருத்தக்க தேவரோடது. அது என்னது பொருள்கொள்ள ஃபஸ்ட்டு பொருள்கோள் ஆற்று நீர் பொருள்கோளுக்கு இதுதான் எக்ஸாம்பிள். சூழ் அப்படின்னா கரு, சூழ்னா கரு. அடுத்து எல்லாம் ஆயிரம் ஆயிரமாய் அடிசில் வைகள் ஆயிரம் அரு அற்புறமும் அடிசில் வைகள் ஆயிரம் அறப்புறமும் ஆயிரம் கொடியனார் செய் கோலமும் வைகள் தோறும் ஆயிரம் மடியில் கம்மியர்களோடும் மங்களமும் ஆயிரம் ஒடிவு இலை வேறு ஆயிரம் ஓம்புவாரின் ஓம்பலே. அடிசில்னா சோறு, மடிவுனா சோம்பல், கொடியனார்னா மகளிர். எல்லாமே ஆயிரம் ஆயிரமாக இருந்தது. அங்கே வந்து ஆலயங்கள் ஆயிரம், அன்னதானம் செய்கிற இடங்கள் ஆயிரம், மகளிருக்கு வந்து ஒப்பனை செய்கிறதும் ஆயிரம் இடங்கள் இருந்துச்சு. அதேமாரி கல்யாணங்களும் ஆயிரம் நடந்துச்சு, காவல் புரிகிறவங்களும் ஆயிரம் பேர் இருந்தாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. நாடுகள் சூழ்ந்த ஏமாங்கதம். நற்றவம் செய்வார்க்கு இடம் தவம் செய்வார்க்கு அஃது இடம் நற்பொருள் செய்வார்க்கும் இடம் பொருள் செய்வார்க்கும் அஃது இடம் வெற்றம் இன்பம் விளைவிப்பான் விண் உவந்து வீழ்ந்தென மற்ற நாடு வட்டமாக வைகு மற்ற நாடே. மற்ற நாடு வட்டமாக வைகு மற்ற நாடே. இது எந்த நாட்டை பற்றி சொல்கிறாங்க? ஏமாங்கத நாட்டை பற்றி சொல்கிறாங்க. அது வந்து எல்லாத்துக்குமே சிறந்த இடம். தவம் செய்கிறதுனாலும் சரி, என்ன பண்ணுறதுனாலும். நற்றவம்னா பெருந்தவம், வட்டம்னா எல்லை, வெற்றம்னா வெற்றி. நான் தவம் செய்கிறவங்களுக்கும் குடும்பம் ஃபேமிலியாக இருக்கிறவங்களுக்கும் என் இது அதாவது இல்லாத பொருளை தேடுறவங்களுக்கும் இருக்கிற பொருளை தேடுறவங்களுக்கும் எந்த பொருள் தேடுறவங்களுக்கும் அதுவே சிறந்த ஊர். எந்த ஊருனாக்கா ஏமாங்கதம். ஏமாங்கத நாட்டை பற்றி தான் சொல்லியிருக்காரு. இலம்பகங்கள் பதிமூணு இலம்பகங்கள் இருக்குது. நாமதல் நாமகள் இலம்பகம் முதல் முத்தி இலம்பகம் வரை. நாம் பார்த்தது நாமகள் இலம்பகம். இதில் தான் வந்து நாட்டு வளம் சொல்லியிருக்காங்க. கோவிந்தையார் இலம்பகம், காந்தருவதத்தையார் காந்தருவதத்தையார் இலம்பகம், குணமாலையார் இலம்பகம், பதுமையார் இலம்பகம், கேமசரியார் இலம்பகம், கனகமாலையார் இலம்பகம், விமலையார் இலம்பகம், சுரமஞ்சியார் இலம்பகம், மண்மகள் இலம்பகம், பூமகள் இலம்பகம், லக்கணையார் இலம்பகம், முத்தி இலம்பகம். எல்லாமே லேடிஸ் பேர், ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து முத்தொள்ளாயிரம், மூன்று ஆயிரம் தொள்ளாயிரம் பாடல்கள் கொண்டது. சேர சோழ பாண்டியர்கள் பற்றினது. நூல்வெளி பார்க்கலாம். வெண்பாவால் எழுதப்பட்ட நூல் முத்தொள்ளாயிரம். முத்தொள்ளாயிரம் பா வந்து வெண்பா. மன்னர்கள் பெயர்களை குறிப்பிடாமல் சேர சோழ பாண்டியர் மட்டும் பொதுவாக சொல்லிட்டு போயிருப்பாங்க. மூன்று பாடல்களை பற்றியும் தொள்ளாயிரம் பாடல்களை கொண்ட நூல் என்பதால் முத்தொள்ளாயிரம்னு பெயர் பெற்றது. நூல் வந்து முழுமையாக கிடைக்கல, ஆசிரியர் பெயரும் தெரியல. புறத்திரட்டு நூல்லேருந்து நூற்றி எட்டு செய்யுள் தான் கிடைச்சிருக்கு. அவை முத்தொள்ளாயிரம் என்னும் பெயரில் பதிக்க பட்டுள்ளன. ஆசிரியர் பெயர் தெரியல. ஐந்தாம் நூற்றாண்டை சேர்ந்தவராக கருதப்படுறாரு. சேர நாட்டை அச்சமில்லாத நாடாகவும், சோழ நாட்டை ஏர்கள சிறப்பு போர்க்கள சிறப்பு உடைய நாடாகவும், பாண்டிய நாட்டை முத்துடைய நாடாகவும் பாடப்பகுதி காட்டுது. இந்த இதுதான் கேட்டிருந்தாங்க. இந்த லாஸ்ட் வரி இருக்குல்ல, சோழ நாட்டை ஏர்கள சிறப்பு போர்க்கள சிறப்பு உடைய நாடு. போர்க்கள சிறப்பு உடைய நாடாக எந்த நாட்டை காட்டுறோம் அப்படின்னு குரூப் ஃபோரில் கேட்டிருந்தாங்க. சோழ நாடு. பாண்டிய நாட்டை வந்து முத்துடைய நாடாக காட்டுறாங்க முத்தொள்ளாயிரத்தில். ஆசிரியர் பெயர் அறியப்படவில்லை. பாடல் பார்க்கலாம். அல்லல் பழனத்து அறக்காம்பல் வாயுவில வெள்ளத்தீ பட்டதென வெறுயி புள்ளினம்தம் கை சிறகால் பார்ப்பொடுக்கும் கவ்வை உடைத்தாரோ நச்சிலைவேல் கொக்கோதை நாடு. கொக்கோதை நாடுனா என்ன நாடுன்னு கேட்கலாம். சேர நாடு. சொல்லும் பொருளும் அல்லல்னா சேறு, பழனம் அப்படின்னா நீர்மிக்க வயல், வெறியினா அஞ்சி, பார்ப்புனா குஞ்சு, வெறியினா அஞ்சி, பார்ப்பு அப்படின்னா குஞ்சுகள், வெறிங்கிறது சொல்லி செயலபடை, அணி அப்படின்னா தற்குறிப்பேற்றணி. இதில் வந்திருக்கிறது வந்து தற்குறிப்பேற்றணி. புலவர் வந்து அங்கே சாதாரணமாக நடக்கிற விஷயத்தில் தன்னோட குறிப்பை ஏற்றி பாடுறாரு. அதே மாதிரி சோழ நாடு காவல் உழவர் களத்து அகத்து போர் ஏறி நாவலவோ என்றிசைக்கும் நாளோதை காவலன் தன் கொல்யானை மேலிருந்து கூற்றிசைத்தால் போலுமே நல்யானை கொக்கில்லி நாடு. கொக்கில்லி நாடுனா சோழ நாடு. கொக்கில்லி கில்லிங்கிற ஒரு சோழர்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. சொல்லும் பொருளும் நாவலோ அப்படிங்கிறது நாள் வாழ்க அப்படிங்கிற மாதிரியான வாழ்த்து வாஸ் வாழ்த்து வாசகம். இசைத்தால் அப்படின்னா ஆரவாரத்தோடு கூவுதல், நாள்வலோங்கிறத கூவுறாங்க. அணி வந்து ஓமை அணி. இது வந்து ஓமை அணி. ஓகேங்களா? போலும் அப்படிங்கிறது வந்திருக்கு பாருங்க. அடுத்து பாண்டிய நாடு. நந்தின் இளஞ்சினையும் புன்னை குவிமொட்டும் பந்தர் இலக்கமுகின் பாலையும் சிந்தி திகழ்முத்தும் போல் தோன்றும் செம்மற்றே தென்னன் நகைமுத்து வெண்குடையான் நாடு. நகைமுத்து முத்து கொடுத்துட்டாங்கன்னா பரவாயில்ல, வெண்குடையான் நாடு அப்படின்னு கொடுத்தாங்கன்னா பாண்டிய நாடு. இதில் வந்திருக்கிறது ஓமையணி. சோழ சேரருக்கு ரெண்டுமே கொடுத்துருக்கிறது ஓமையணி. ஃபஸ்ட்டு சேரருக்கு அல்லல் பழனத்து அப்படிங்கிறது மட்டும் தற்குறிப்பேற்றணி. நுங்குனா சங் சாரி நந்து அப்படின்னா சங்கு, நந்து அப்படின்னா சங்கு, கமுகுனா பாக்கு, முத்தம் அப்படின்னா முத்து. வெண்குடை இளங்கமுகுலாம் பண்பு தொகை. கொல்யானை குவிமுட்டு வினைத்தொகைகள். கொல்யானை குவிமுட்டு வினைத்தொகைகள். வெறியினா சொல்லிசை அளபடை. கொண்ட அப்படிங்கிறதுல கொள் பகுதி, பகுதியே விகாரப்பட்டது. இட்டு இறந்த கால இடைநிலை. ஆ வந்து பெயரெச்ச விகுதி. மதுரை காஞ்சி பாடல் மாங்குடி மருதனார் இயற்றினது. நூல்வெளி பார்க்கலாம். பத்துப்பாட்டு நூலில் மதுரை காஞ்சி ஒன்று. காஞ்சி அப்படின்னா நிலையாமைங்கிறது பொருள். மதுரையின் சிறப்பை பாடுறதுனால இது நிலையாமை பற்றி கூறுவதாலையும் மதுரை காஞ்சின்னு பேர் வந்துடுச்சு. எழுநூற்றி எண்பத்தி ரெண்டு அடிகளை கொண்டது. இதில் முந்நூற்றி ஐம்பத்தி நாலு அடி மட்டும் மதுரையை பற்றியே சொல்லுது. பெருகு வளமதுரை அப்படின்னு சொல்கிறது இதுதான்.
இதன் பாட்டுடை தலைவன் வந்து தலையாலங்கானத்து செருவென்ற பாண்டியன் நெடுஞ்செழியன். மதுரை மதுரை காஞ்சியோட பாட்டுடை தலைவர் வந்து பெரு பாண்டியன் நெடுஞ்செழியன், தலையாலங்கானத்து செருவென்ற நெடுஞ்செழியன். மதுரை காஞ்சியை தான் வந்து பெருகு வளமதுரை காஞ்சின்னு சொல்லுவாங்க. மதுரை காஞ்சியை பாடியவர் வந்து மாங்குடி மருதனார். இவர் திருநெல்வேலி மாவட்டத்தில் உள்ள மாங்குடி என்னும் ஊரில் பிறந்தார். எட்டு தொகையில் பதிமூன்று நூல்கள் பதிமூன்று பாடல்கள் இவர் பாடியிருக்காரு. எட்டு தொகையில் இவர் பதிமூணு பாட்டு பாடியிருக்காரு. யார்? மரு மாங்குடி மருதனார். இதில் முந்நூற்றி ஐம்பத்தி நாலு அடிகள் வந்து மதுரையை பற்றியே சொல்லுது. பெருகு வளமதுரை காஞ்சி அப்படின்னு எதை சொல்கிறோம்? இந்த நூலை தான் சொல்கிறோம். மதுரையை பற்றி சிறப்பு குத்து கூறுகின்றன. அதனால இதை வந்து பெருகு வளமதுரை காஞ்சின்னு சொல்கிறோம். இது ஒன்றும் இல்லை, மாங்குடி மருதனார் வாழ்ந்த காலத்தில் மதுரை தெருவில் போனால் அந்த தெரு எப்படி இருக்கும், எந்த மாதிரி ஆரவாரம் இருக்கும், எந்த மாதிரி கடைகள்லாம் இருக்கும், மாடம் மாளிகையெல்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது அவர் லாங்குவேஜில் சொல்லியிருக்காரு. மண்ணுற ஆழ்ந்த மணிநீர்க்கிடங்கின் விண்ணுற ஓங்கிய பல்படை புரிசை தொல்வழி தொல்வழி நிலைய அணங்குடை நெடுநிலை நெய்பட கரிந்த தின்போர் கதவின் மலையாடும் மலையின் நிவந்த மாடமோடு. அதான் பெரிய மாடம்லாம் வச்சு வையை என்ன வழக்குடை வாயில், வாயில் எப்படி இருக்குது, வைகை பெற எழுந்த வானம் மூழ்கி சில்காற்று இசைக்கும் பல்புலை நல்லில் ஆறு கிடந்தன அகல் நெடுந்தெருவில். தெரு எப்படி இருக்குது, பல்பெரு குலாத்து இசை எழுப்ப ஒலிப்ப மாகல் எடுத்த முன்னீர் போல கடல் மாதிரி முழங்கிசை நண்பனை அரைவனர் நுவல கயம் குடைந்தனன் இயம் தொட்டு இமிழிசை மகிழ்ந்தோராடும் கலிகொள் சும்மை ஓவு கண்டனன் ஓவு கண்டன இருபெரு நியமத்து. பொறிமயிர் வாரணம் கூட்டுறை வயமா புலியொடு குழும. வாரணம்னா குரங்குன்னு நினைக்கிறேன். புலி இதெல்லாம் இருக்கிறத பற்றி சொல்லியிருக்கு. இது வந்து மதுரை காஞ்சி வரிகள். இந்த அடிகள் மூலமாக மதுரையில் வர வனவிலங்கு சரணாலயம் இருந்திருக்கு அப்படின்னு மதுரை காஞ்சி மூலமாக நம்ம அறிகிறோம். இதை நமக்கு சொன்னது நம்ம ராஜமாணிக்கனார். பத்துப்பாட்டு ஆராய்ச்சி நூலில் சொல்லியிருக்காரு, மா ராசமாணிக்கனார் சொல்லியிருக்காரு. சிம்பிளாக கேட்டு போயிடலாம். மதுரையில் வந்து அதான் ஜூ இருந்துச்சு அப்படிங்கிறத யார் கண்டுபிடிச்சா, யார் வந்து விளக்கி சொன்னது அப்படின்னு கேட்டாக்கா அதில் வந்து உங்களுக்கு மதுரை காஞ்சி எழுதினவரோட பேர் மாங்குடி மருதனார் பேரே இருக்காது. ஆனால் ராசமாணிக்கனார் பேர் இருக்கும். அதை நல்லா பார்த்துக்கோங்க. சொல் பொருள். புரிசை அப்படின்னா மதில், அணங்குனா தெய்வம், சில் காற்றுனா தென்றல், புழைனா சாளரம், சாரி புழை அப்படின்னா சாளரம், ரைட்டு தான். மாகால் அப்படின்னா பெருங்காற்று, முன்னீர்னா கடல், பனைனா முரசு, கயம்னா நீர்நிலை, ஓவுனா ஓவியம், நியமம்னா அங்காடி. ஓங்கிய அப்படின்னா பெயரெச்சம், நிலை என்ன சொல்லிசை அளபடை, குலாத்துன்னா செய்யுளிசை அளபடை. ஈ வந்தால் சொல்லிசை, ஆ வந்ததுன்னா சொல் செய்யுளிசை அளபடை. வாயில் அப்படின்னா இலக்கண போலி, மாகல் உரிச்சொல் தொடர், முழங்கிசை இமிழிசை வினைத்தொகைகள். முழங்கிசை இமிழிசை ரெண்டுமே வினைத்தொகைகள். நெடுநிலைனா நெடுநிலை முன்னீர் ரெண்டும் பண்பு தொகைகள். மகிழ்ந்தோர் அப்படிங்கிறது வினையால் அணையும் பெயர். சந்தை துணைப்பாடம்.
மதுரை பக்கத்தில் இருக்கிற மாட்டுச் சந்தையை தான் வந்து மாட்டுத்தாவணின்னு சொல்லுவாங்க. தாவணி அப்படின்னா சந்தைன்னு பொருள். அதே மாதிரி கிருஷ்ணகிரி மாவட்டம் போச்சம்பள்ளி சந்தையில் பதினெட்டு ஏக்கர் பரப்பில் எட்டாயிரம் கடையோட இன்னமும் ஞாயிற்றுக்கிழமையில் பல ஊர்களை சேர்ந்த மக்கள் கூடுறாங்க. அங்கே தக்காளிலேருந்து தங்கம் வரைக்கும் விற்கிறாங்க. இங்கே வந்து நூற்றி இருபத்தைந்து ஆண்டு வயதான அந்த சந்தைக்கு வந்து நான்கு தலைமுறை நட்பு நிலவுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இங்கே வந்து கலப்படம்லாம் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இந்த பாடல் பொதியை ஏற்றி வண்டியிலே பொள்ளாச்சி சந்தையிலே விருதுநகர் வியாபாரிக்கு செல்லக்கண்ணு நீயும் விற்று போட்டு பணத்தை எண்ணு செல்லக்கண்ணு. பொள்ளாச்சி சந்தை, விருதுநகர் வியாபாரி. பாடினது வந்து பாடலாசிரியர் மருதகாசி. ஆகு பெயர் ஒன்றின் இயற்பெயர் அதனோடு தொடர்புடைய மற்றொன்றுக்கு தொன்று தொட்டு ஆகி வருவது தான் வந்து ஆகு பெயர். ஆகு பெயர் மொத்தம் பதினாறு வகைப்பட்டுள்ளது. அதில் கொஞ்சம் மட்டும் இங்கே பார்க்கலாம்னு சொல்லியிருக்காங்க. முல்லையை தொடுத்தால் அப்படிங்கிறது பொருளாகு பெயர். அதோட இன்னொரு பேர் வந்து முதலாகு பெயர். முல்லையை தொடுத்தால் முதற் பொருளான முல்லை வந்து அதன் சினை உறுப்பான பூவுக்கு வருது, அதனால இது முதலாகு பெயர். வகுப்பறை சிரித்தது இடவாகு பெயர். கார் அறுத்தான்ங்கிறது காலவாகு பெயர். மறிக்கொழுந்து நட்டான்ங்கிறது சினையாகு பெயர். மறிக்கொழுந்துங்கிறது அதில் உள்ள இலையை மட்டும் ஒரு உறுப்பை மட்டும் குறிக்கும். அது அந்த செடியையே வைக்கிறத காட்டுது இல்லையா, வைக்கிற பொருளுக்காகி வருது இல்லையா, அதனால் அது சினையாகு பெயர். மஞ்சள் பூசினால் அப்படிங்கிறது பண்பாகு பெயர். மஞ்சள் அப்படிங்கிற வண்ணம் வந்து அதை பூசினதுனால அதோட மருத்துவ குணத்துக்காகி வருது. வற்றல் தின்றால் அப்படிங்கிறது தொழிலாகு பெயர். அல் அப்படின்னு வந்திருக்கு, தொழில் பெயர் வற்றல்ங்கிறது. வானொலி கேட்டு மகிழ்ந்தனர்ங்கிறது கருவி ஆகு பெயர். கருவி வந்து அதோட காரியமாகிய நில நிகழ்ச்சிக்கு ஆகி வந்துருச்சு. வானொலி போய் நம்ம கேட்க மாட்டோம் இல்லையா, இல்லை சொல்கிற கருத்துக்களை தானே கேட்போம், அது கருவியாகு பெயர். அதே மாதிரி பைங்கூழ் வளர்ந்தது அப்படிங்கிறது காரியவாகு பெயர். கூழ் என்னும் காரியம், பைங்கூழே அங்கே வளருது இல்லை, நெல் தானே வளருது, அதை வச்சு தான் நம்ம கூழ் செய்வோம், அதான் வந்து காரியவாகு பெயர். அண்ணாவை படிக்கிறேன் அப்படிங்கிறது கருத்தாவாகு பெயர். ஒன்று பெற்றால் ஒளிபயம்ங்கிறது எண்ணல் அளவை ஆகு பெயர். இரண்டு கிலோ கொடு அப்படிங்கிறது எடுத்தல் அளவை ஆகு பெயர். அரை லிட்டரை வாங்கு, அரை லிட்டர் வாங்கு அப்படிங்கிறது முகத்தல் அளவை ஆகு பெயர். ஐந்து மீட்டர் வெட்டினாங்கிறது நீட்டல் அளவை ஆகு பெயர். இந்திய தேசிய இராணுவம் மோகன் சிங் தலைமையில் ஜப்பானியர் உருவாக்கினர். சொல்லும் பொருளும் அல்லல்னா சேறு. இளங்ககு இளங்கமுகு செய்கோலம் இலக்கண குறிப்பு. இளங்கமுகுனா பண்புத்தொகை, செய்கோலாம் அப்படிங்கிறது வினைத்தொகை. நச்சிலைவேல் கொக்கோதை நாடு, நல்யானை கொக்கில்லி நாடு. இதில் குறிப்பிடப்படுற நாடுகள் வந்து கொக்கோதை நாடு சேர நாடு, கொக்கில்லி நாடு சோழ நாடு. வெறிக்கமலம் கழனியுள் உழுநர் வெள்ளமே. இவ்வடி பொருள் உணர்த்துவது என்ன பொருளை உணர்த்துது அப்படின்னு கேட்டிருக்காங்கன்னா வெளிக்கமலம் கழனியூர் உழவர் நாடு. பசுமையான வயலில் வெள் உழவர் வெள்ளமாய் நிறைந்திருந்தனர் அப்படின்னு போட்டிருக்கு. அதே மாதிரி இந்திய தேசிய இராணுவப்படை தலைவராக இருந்த திலான் இந்திய தேசிய இராணுவத்தின் இதயமும் ஆத்மாவும் தமிழர்கள் தான் சொன்னார். இந்திய தேசிய இராணுவத்தில் வலு சேர்க்கும் பெருமைக்கு உரியவர்கள் தமிழர்கள். கூற்றும் சரி, காரணமும் சரி.
பாடல்: வழியிடை புகுந்தாய் மணிக்கதிர் விளைத்தாய் வளைசெல் கால்களால் ஆறே அயலுள ஓடைத் தாமரை கொட்டி ஆம்பலின் இதழ்களை விரித்தாய் கயலிடை செங்கண் கருவரால் வாழைக் கரைவளர் தென்னையில் பாய பெயரிடைப் பட்ட வானே தோன்றும் பெருங்குளம் நிறைந்து விட்டாயே அப்படின்னு பாடியிருக்காரு வாணிதாசன். கலைச்சொல் அறிவோம். இந்திய தேசிய இராணுவம், இந்தியன் நேஷனல் ஆர்மி. பண்டமாற்று முறை கம்யூனிட்டி எக்ஸ்சேஞ்சு. காய்வடி சாறுனா வெஜிடபிள் சூப். கிளாசிக்கல் லிட்ரேச்சர் அப்படின்னா செவ்விலக்கியம். சுகர் கேன் ஜூஸ் அப்படின்னா கரும்புச்சாறு. அறிவை விரிவு செய் வந்து ஆகாயத்துக்கு அடுத்த வீடு மு மேத்தா. தமிழ் பழமொழிகள் கி வா ஜெகநாதன். இருட்டு எனக்கு பிடிக்கும் தமிழ்ச்செல்வன் சொல்கிறாரு. அன்றாட வாழ்வில் அறிவியல்னு கேட்டாலும் தமிழ்ச்செல்வன். இதோட இயல் ஏழு முடியுது. தொடர்ந்து முயற்சி பண்ணுங்கள், முயற்சியை கைவிடாதீங்க. அடுத்த பதிவில் எட்டு பார்க்கலாம். இயல் எட்டு ரிவைஸ் பண்ணலாம். நன்றி, வணக்கம்.